முழுவதும் உள்ள பல லட்சக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளுடைய ஜனநாயக குரல் உள்ளாட்சி மன்றங்களில் எதிரொலிக்கக்கூடிய வகையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி மன்றங்களில் இடஒதுக்கீடு வழங்கக்கூடிய ஒரு மசோதாவை காலையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். உண்மையிலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு தான் அது. ஏன்னா பல்லாண்டு காலமாக மாற்றுத்திறனாளிகள் தமிழகத்தில் இருந்தாலும் கூட இன்றைய தினம் அவர்களுக்கென்று ஒரு இடஒதுக்கீட்டை சட்டப்பூர்வமாகக்கூடிய ஒரு மசோதா வந்திருப்பது என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வரவேற்கிறேன். இத்தகைய நல்ல முயற்சிக்காக முதலமைச்சரிடத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொண்டேன். இரண்டாவது, தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் கோயில்களுக்கு சொந்தமான நிலங்களில் குடியிருந்து வருகிறார்கள், சிறு வியாபாரம் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு அவ்வப்போது நீதிமன்றத்தின் மூலமாகவும் இந்து அறநிலையத்துறையின் மூலமாகவும் அவர்களுக்கு கூடுதல் வாடகை விதிப்பது அல்லது வெளியேற்றுவது போன்ற அச்சுறுத்தல்கள் என்பது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தலைமுறை தலைமுறையாக குடியிருந்து வாழ்ந்து வரக்கூடிய மக்களை எக்காரணம் கொண்டு வெளியேற்றக்கூடாது என்பதை முதலமைச்சர் அவரிடத்தில் நாங்கள் வற்புறுத்தினோம். அப்போது இந்து அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர்பாபு அவர்கள் உடன் இருந்தார்கள். எக்காரணம் கொண்டும் கோயில் நிலங்களில் குடியிருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்துகிற நடவடிக்கையில் அரசு ஈடுபடாது என்கிற உறுதிமொழியை அரசின் சார்பில் மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதை போலவே முன்தேதியிட்டு வாடகை வசூலிப்பது, சதுரடி அடிப்படையில் வாடகை வசூலிப்பது என்பதெல்லாம் ஒரு தாங்க முடியாத சுமையாக மக்களுக்கு இருக்கிறது என்பதை அரசுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஆகவே அதை ஏற்கனவே தவணை அடிப்படையில் பெறுவது, மாத வாடகையாக வசூலிப்பது என்கிற முறையில் மாற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் வற்புறுத்தியிருக்கிறோம். அதை பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் மருதம் என்கிற கிராமத்தில் ஒரு 750 ஏக்கரில் புதிதாக சிப்காட் அமைப்பது என்று அரசு அறிவித்திருக்கிறது. அதில் ஏறத்தாழ 500 ஏக்கர் விவசாயிகளுக்கு சொந்தமான நிலம், 500 ஏக்கர் நிலமும் 500 விவசாயிகளுக்கு சொந்தமான நிலம். இந்த 500 விவசாயிகளுமே போர்வெல் போட்டு ஆழ்குழாய் மூலமாக பாசனம் செய்து விவசாயம் செய்து வருகிறார்கள். ஏறத்தாழ 10,000 லிட்டர் தினம்தோறும் பால் உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு கிராமங்கள் அந்த கிராமங்கள். இந்த நிலங்கள் முழுவதும் அரசால் கையகப்படுத்தப்பட்டால் இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்படும், விவசாயமும் பாதிக்கப்படும், கால்நடை வளர்ப்பு என்பது பாதிக்கப்படும். ஆகவே அரசு அறிவித்திருக்கக்கூடிய மருதம் கிராமத்தில் அறிவித்திருக்கக்கூடிய அந்த சிப்காட் திட்டத்தை திரும்ப பெற வேண்டும், மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று நாங்கள் முதலமைச்சர் அவர்களிடத்திலே வற்புறுத்தியிருக்கிறோம். அவர்கள் பரிசீலிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கையை வற்புறுத்துவது சம்பந்தமாகத்தான் இன்றைய தினம் முதலமைச்சரை சந்தித்தோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காரல் மார்க்ஸ்க்கு சிலை அறிவிச்சிருந்தாங்க. முதன்மை சாலையாக இருக்கக்கூடிய அண்ணா சாலை இந்த மாதிரியான முக்கியமான இடங்கள்ல வைக்கணும்னு ஏதாவது கோரிக்கை வச்சிருந்தீங்களா? இல்ல வேற எங்க ஏதாவது?
இல்லை, காரல் மார்க்ஸுக்கு சென்னை மாநகரில் சிலை அமைக்க வேண்டும் என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த 3ஆம் தேதி சட்டப்பேரவையில் அறிவித்திருக்கிறார். அதற்காக ஏற்கனவே 10ஆம் தேதி சந்தித்த போதே நாங்கள் கட்சியின் சார்பில் நன்றி தெரிவித்திருக்கிறோம். ஒரு பிரதானமான இடத்தில் அமைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. ஒரு உலகத் தலைவர், பல நூறு ஆண்டுகளுக்கு மேலாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பாட்டாளிகளால் போற்றப்படத்தக்க தலைவர் அவர். ஆகவே அவருக்கு ஒரு பொருத்தமான இடத்தில், பிரதானமான இடத்தில் அமைக்க வேண்டும். இப்போ நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், மேதின பூங்காவில் கார்ல் மார்க்சினுடைய சிலை அமைப்பது பொருத்தமாக இருக்கும். அதை அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.